வணக்கம் வாழ்க வளமுடன் வீர யுகநாயகன் வேள்பாரி அத்தியாயம் பத்தொன்பது மற்ற அத்தியாயங்களை எல்லாம் நீங்க பார்க்கணும்னா என்னுடைய சேனலுக்குள்ள வேல்பாரி என்ற பிளேலிஸ்ட் இருக்கு அங்க போனீங்கன்னா எல்லா அத்தியாயங்களும் இருக்கு நீங்க பார்க்கலாம் இப்ப அத்தியாயம் பத்தொன்பது பார்க்கலாமா ஒரு பொன்வண்டு கூட்டுக்குள் நுழைவது போல் இருந்தது விளிம்பில் கருமை கொண்டு நீண்டு கிடந்த மரக்கிளைகள் அந்த பொன்வண்டின் எண்ணற்ற கால்கள் என காட்சி அமைத்தன மேல் மாடத்தில் நின்றபடி மேற்கு திசையில் மலையில் மறையும் சூரியனை பார்த்துக் கொண்டிருந்தார் கபிலர் கண்கள் ஊர்ந்து இறங்கும் பொன்வண்டை பார்த்துக் கொண்டிருந்தாலும் மனம் முழுவதும் காலை சூரியனே நிறைந்திருந்தான் அருகில் யாரோ ஒரு காலடி ஓசை கேட்டு திரும்பினார் மறையும் கதிரவனிடம் ஒளிவாளை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறீர்களா கேட்டுக்கொண்டே விண்முகத்தோடு வந்தான் பாரி இருவரும் பேசியபடியே இருக்கையில் அமர்ந்தனர் பாரி கேட்டான் காலையில் உச்சிப்பாறை ஏறியதும் மேற்கு திசையை பார்த்தபடி காண கிடைக்காத காட்சி என சொன்னீர்களே எதை சொன்னீர்கள் சற்றே யோசித்த கபிலர் அதுவா மேலே ஏறியதும் முதலில் கண்ணில் பட்டது கோட்டை சுவரே இல்லாத இந்த நகர அமைப்புதான் இப்படி ஒரு தலைநகர் தலைநகர் உலகில் எவ்யூர் மட்டுமாகத்தான் இருக்கும் எதிரிகளிடம் இருந்து தற்காத்து கொள்ள கோட்டை சுவர் எதுவும் எங்களுக்கு தேவையில்லை ஏனென்றால் எங்களின் ஒத்துழைப்பும் உதவியும் இல்லாமல் யாரும் இந்த பெருங்காட்டையும் மலை முகடுகளையும் கடந்து இங்கு வந்துவிட முடியாது அல்லவா பாரியின் கேள்வியை ஆமோதித்தார் கபிலர் அதே நேரம் காட்டு உயிரினங்களிடம் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தேவை அதற்காகவாறு சுவர் எழுப்பியிருக்கலாமே அதன் பொருட்டுத்தான் எழுப்பியுள்ளோம் எங்கே எழுப்பியிருக்கிறீர்கள் என் கண்களுக்கு தெரியவில்லையே எதுவும் மாயச் சுவர் பாரி சிரித்தார் உங்களின் கண்களுக்கு தெரிகிறது ஆனால் அதுதான் சுவர் என்பதை உங்களின் எண்ணம் ஏற்க மறுக்கிறது கபிலர் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்து பார்த்தார் அவரை கவனத்தை கவனித்தபடி பாரி கேட்டான் இந்த காட்டில் எத்தனை வகையான விலங்குகள் இருக்கின்றன என்று யாருக்கு தெரியும் காட்டு விலங்குகளால் உடைத்து நொறுக்கவோ தாவி கடக்கவோ முடியாத ஒரு கோட்டை மதிலை மனிதனால் கட்டிவிட முடியுமா கால் காலத்தில் மூன்று புலங்கு தின்ற ஒரு பெண் யானை எவ்வளவு பெரிய கற்கோட்டையையும் தகர்க்கும் அதிகத்தை தின்ற ஆண் யானை கூட்டம் உள் நுழைத்தால் பெரும் மழையும் கிடுக்கிடுக்கும் மரமேறி உயிரினங்களால் தாவி கடக்க முடியாத தடுப்பு சுவரை எழுப்ப முடியுமா இந்த மலைத்தொடர் வட திசையிலும் தென் திசையிலும் எவ்வளவு தொலைவு நீண்டு கிடைக்கிறதோ யார் அறிவர் இடையில் ஒரு சிறு பகுதியில் பரம்பு நாடு இருக்கிறது எண்ணிக்கையில் அடங்காத விலங்கு கூட்டங்கள் நாள்தோறும் இடமும் வலதுமாக எங்களை கடக்கின்றன இவற்றிடம் இருந்து பாதுகாக்க எத்தனையோ முறைகளை கையாண்ட முன்னோர்கள் இறுதியாக இந்த நாகப்பச்சை வேலியை பெரும் கோட்டையாக எழுப்பினர் கவிஞர் சுற்றுமுற்றும் பார்த்தார் எவ்வியூரின் கடைசி வீடுகளும் தெருக்களும் முடிவடைந்த சிறிது தொலைவில் இருந்தது காடு இதில் வேலியோ சுவரோ எங்கு இருக்கிறது என யோசித்தபடி நின்றார் பாரி சொன்னான் ஊரின் எல்லை முடிவடைந்ததும் காடு தொடங்குகிறது இடையில் வேலி எங்கே இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா நீங்கள் பார்க்கும் அந்த காட்டின் தொடக்கம் இயற்கையானது அன்று அந்த தாவரங்கள் தாமாக முளைத்தவை அல்ல நாங்கள் அறிந்த இந்த பெரும் உலகெங்கிலும் இருந்து கொண்டு வந்து இங்கு முளைக்க வைத்தவை தான் கவிழர் பாரியை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் காட்டில் உள்ள ஒவ்வொரு உயிரும் தின்னக்கூடிய தாவரங்களும் உண்டு தின்னக்கூடாத தாவரங்களும் உண்டு நுகரக்கூடியதும் நுகரக்கூடாததுமான பச்சிலைகள் உண்டு பற்றக்கூடியதும் பற்றக்கூடாததுமான செடி கொடிகள் உண்டு நாங்கள் வன உயிரினங்கள் நுகரவும் நெருங்கவும் பற்றவும் முடியாத தாவரங்களைக் கொண்டு ஒரு பெரும் வேலி அமைத்துள்ளோம் தலைமுறை தலைமுறையாக எங்கள் தாவர அறிவின் சேகரம் இந்த நாகப்பச்சை வேலிதான் இவ்வளவு எளிதான வார்த்தைகளால் எவ்வளவு பெரிய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறான் பாரி நம்ப முடியாமல் நின்று கொண்டிருந்தார் கபிலர் இதை எப்படி மனிதனால் செய்ய முடிந்தது அதை செய்ய முடிந்ததால்தான் தான் நாங்கள் இங்கு வாழ்கிறோம் காற்று கூட உள்நுழைய முடியாத இந்த கானகத்தில் ஓரிரு வீரர்கள் காவல் காக்க நாள்தோறும் தூங்கி உயிரோடு எழுகிறோம் எங்கள் குழந்தைகள் மறுநாள் காலை சிரித்துக்கொண்டு கொண்டு விளையாடுகின்றனர் எங்கள் இளைஞர்களின் இதழ்களில் முத்தத்தின் ஈரம் ஊறிக்கொண்டே இருக்கிறது இது எப்படி நாதயங்கி வெளிவந்தன கபிலரின் வார்த்தைகள் வெறிமணம் கொண்ட செடி கொடி மரங்களால் சூழ்ந்து கிடக்கிறது இந்த வேலியின் வெளிப்புறம் நடுப்பகுதியோ புற வைரமும் பாய்ந்தோடும் மரங்கள் ஒன்றை ஒன்று பின்னிக் கிடப்பதைப் போல நன்கு திட்டமிட்டு வளர்க்கப்பட்டுள்ளது வெளிவிஷம் மற்றும் உள்விஷ தாவரங்களால் தழைத்து கிடக்கிறது முதல் பகுதி இந்த மூன்று பகுதிகளின் இடைவெளிகளிலும் நஞ்சு ஏறிய அளவு மேற்கொண்டு சுருக்கு வலை பின்னப்பட்டுள்ளது நச்சு பிசின் வழியும் மறுவு தொடரிப்பட்டைகள் இடைவிடாதிருக்கும் ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து பின்னி பிணைந்து உருவாக்கப்படும் பிணைகள் மாலையைப் போல தாவர பச்சை இலைகளோடு இணைந்து கட்டி கிடக்கும் அதன் கணுக்கள் தோறும் வேர்களை உண்டாக்கி அந்த பச்சிலை செடிகள் தழிர்த்தபடி இருக்கும் இந்த வேலிகள் உருவாக்கப்பட்டுள்ள அனைத்து தாவரங்களின் மீதும் குறுக்கும் நெடுக்குமாக படர்ந்து கிடக்கும் இன்னிலடங்காத படர் கொடிகளும் சுற்று கொடிகளும் தான் இந்த நாக பச்சை வேலியின் உயிர் நாடி வலப்புறம் சுற்றும் கொடியும் இடப்புறம் சுற்றும் கொடியும் ஒன்று மாற்றி ஒன்றாக படர்ந்து கொண்டே இருக்கின்றன சுருண்டு எழும் அவற்றின் ஊசி நாவுகள் எதிரெதிர் திசையில் ஒரு சேர மேலே எழுகின்றன உதிர்ந்து கொண்டிருக்கும் இலையை கூட இந்த வேலி அந்தரத்தில் நிறுத்திவிடும் விலங்கின் நாசியை வெகு தொலைப்பிலேயே இந்த வெளிமணம் தாக்கும் அதையும் கடந்து உள்நுழையும் உயிரிடம் விஷமுள்ளாலோ நச்சு கணுக்களாலோ நாவில் படும் பச்சிலையாலோ சற்றே மயங்கி அமரும் இந்த கடத்தில் அதன் மயிர்கால்கள் ஒவ்வொன்றையும் பற்றி சுட்கொடிகள் அந்த உள்ளிழுக்கின்றன உயிரினத்தின் இயக்கத்தை மிக விரைவாக தனது கட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறது இந்த நாகப்பச்சை விழி அதன் பிறகு அந்த விலங்கு அமர்ந்த இடத்தில் உள்ள தாவரமும் கரையான்களும் எறும்புகளும் சிலந்திகளும் சற்றே கூடுதல் செழிப்பு கொள்கின்றன பாதி சொல்வதை வாய்ப்பிடந்து கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர் தாமரை இதழை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அதன் மேல் ஊன்றப்படும் வேலம் முள் முதல் இதழுக்குள் இறங்கும் நேரம்தான் கனப்பொழுது மூன்றாம் இதழு இதழை கடக்கும் நேரம்தான் இமைப்பொழுது ஆறாம் இதழுக்குள் நுழையும் நேரம்தான் வினாடி பொழுது எந்த ஒரு விளக்கின் இயக்கத்தையும் வேலம் முள் ஆறாம் இதழை கடக்கும் பொழுதுக்குள் நிறுத்திவிடும் ஆற்றல் இந்த நாகப்பச்சை விழி உண்டு என்று எம் முன்னோர் கூறுவர் இயற்கையை பற்றிய பேரறிவின் முன்னர் தூசி என நின்று கொண்டிருப்பதாக கபிலர் உணர்ந்தார் மேற்கு மலையின் விளிம்பில் பொன்வண்டு தனது கடைசி கால்களை உள்ளிழுத்துக் கொண்டிருந்தது பாரி இறங்கும் சூரியனை பார்த்து கொண்டிருந்தார் ஆச்சரியம் விளக்கி சற்றே ஆர்வம் மேலிட கபிலர் கேட்டார் எந்த பெரி மனம் யானைகள் கூட்டத்தை விரட்டக்கூடியது ஒளி உள்வாங்கும் அழகை பார்த்தபடி பாரி சொன்னான் ஏழிலை பாலை கபிலரின் கண்கள் பூத்தன அந்த மரத்தின் வாடகை நுகரும் யானைகள் காத தொலைவுக்கு விலகி ஓடும் என்றான் பாரி அந்த மரங்கள் எங்கே இருக்கின்றன நான் அருகில் சென்று பார்க்க வேண்டும் பாரியின் உதட்டில் சின்னதாக ஒரு சிரிப்பு ஓடி மறைந்தது சிரிக்கக்கூடிய கேள்வியையா நான் கேட்டுவிட்டேன் என்று யோசித்தபடி பதிலுக்கு காத்திருந்தார் கபிலர் ஒவ்வொரு திசைக்கும் ஒரு மரம் நின்று கொண்டிருக்கிறது எறும்பு கூட்டங்கள் போல யானைகள் கூட்டங்கள் திரும்பும் இந்த காட்டில் திசைக்கு ஒரு மரம் போதுமா அதற்கும் அதிகமாக வைத்தால் எவ்வியூர் தாங்காது என்றான் பாரி கபிலருக்கு பதில் விளக்கவில்லை பாரி சொன்னான் அந்த மரத்தால் வேறு தொல்லைகள் இருக்கின்றன மத யானை ஏழிலை பாலை வாசை நுகர்ந்து விட்டால் வெறி கொண்டு வந்து அந்த மரத்தை அடியோடு பிடிக்கி எறிந்து நாசம் செய்துவிடும் பின் எப்படி சமாளிப்பீர்கள் அதன் பிறகு மனித முயற்சிதான் ஆயுதங்களும் பறைமொழிகளும் தீப்பந்தங்களும் தான் கை கொடுக்கும் திசைக்கு ஒன்று என்றால் வந்த திசையில் இருக்கும் அந்த ஒன்றோடு அதன் ஆத்திரம் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா இப்படி ஒரு நிகழ்வு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னர் நடந்ததாக சொல்வார்கள் ஆர்வத்தில் கேட்ட கேள்வி அதிர்ச்சியில் பதிலாக கொடுத்தது கனப்பொழுதுக்குள் மாறி செல்லும் உணர்வுகளின் வழியே பயணமாகிக் கொண்டிருந்தது கபிலரின் எண்ணம் அது மட்டுமல்ல இன்னொரு பிரச்சனையும் உண்டு அதுதான் மிக முக்கியமானதும் கூட என்ன அது அந்த மரத்தின் வாசனை காமத்தை தூண்டும் கோல் கொண்டு நெருப்பை கிளறுவதை போல அது வாசனையை கொண்டு காமத்தை கிளர்த்தி கொண்டே இருக்கும் சற்றே இடைவெளி விட்டு பாரி சொன்னால் எவ்வியூருக்குள் வேறு வேலையும் நடக்க வேண்டும் அல்லவா அதனால்தான் திசைக்கு ஒரு மரம் மட்டும் வைத்திருக்கிறோம் பாரியின் சொல்லை தாண்டி வெளிவந்தது செழிப்பு கபிலரும் சேர்ந்து சிரித்தார் நினைவு வந்ததும் சட்டென்ன சிரிப்பை அடக்கிவிட்டு கேட்டார் அதனால்தான் மரத்தின் அருகில் சென்று நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டதற்கு நீ சிரித்தாயா அவ்வளவு நேரம் அடக்கமாக வெளிப்பட்ட சிரிப்பு இப்போது பீரிட்டது சிரித்தபடியே ஆம் என தலையை மேலும் கீழுமாக ஆட்டினான் பாரி கபிலர் சற்றே வேகமாக ஏழிலை பாலை அடியோடு வீழ்த்தும் மத யானை மனிதரிலும் உண்டு சட்டன பாரி சொன்னான் காமம் கண்டு பயந்த சொல் இது பயம் இல்லை என்று சொல்ல நான் பொய்யனல்ல ஆனால் பயப்பட மாட்டேன் என சொல்ல பொய் தேவையில்லை அதுதான் புலவன் சொல் சுடும்போது சொல்லை சுடுவான் என்று சொல்ல கேட்டுள்ளேன் இன்றுதான் சொல்லி கேட்கிறேன் நாழிகை மணியோசை எவ்வியூர் முழுவதும் எதிரொலித்தது சூரியன் முழுவதும் விழுந்தவுடன் இருள் காட்டின் எல்லா திசைகளிலும் இருந்தும் இறங்கி வந்து கொண்டிருந்தது பந்தங்களை ஏற்றும் வீரர்கள் கையில் நீண்ட குழல் போன்ற விளக்குகளுடன் ஓர் இடம் நோக்கி குவிந்து கொண்டிருந்தனர் பேச்சு எதிர்பாரா கணத்தில் காமத்துக்குள் போனதை பற்றி யோசித்தபடி கபிலர் கூறினார் இரவு வரும்போதே ஏதாவது ஒரு வடிவில் காமத்தையும் அழைத்து வந்து விடுகிறது அல்லவா பாரி அசட்டு சிரிப்போடு சொன்னான் ஏழை பாலைக்கு இரவு ஏது பகல் ஏது பரங்குமலை ஏறத் தொடங்கியதில் இருந்து தனது சொல் முறியும் ஓசையை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர் பாரி சொன்னான் ஏழிலைப்பாளையின் அடிவாரத்துக்கு வள்ளியை அழைத்து வந்ததுதான் முருகன் செய்த மிகப்பெரிய தந்திரம் இல்லை என்றால் வள்ளியை ஒரு நாளும் அவனால் இணங்க இணங்க வைத்திருக்க முடியாது அவனும் பொறுக்கு வழியைத்தான் கையாண்டானா சற்றே தயக்கத்துடன் ஆம் என சொல்லியபடி தொடர்ந்தான் பாரி முருகன் வேட்டுவர் குலம் வள்ளியோ கொடி குளம் செடி கொடிகளை அறிந்தவர்கள் வேட்டை ஆடியவர்களை விட மனநுட்பத்தில் முன்னேறியவர்கள் அல்லவா வலிமையை விட தானே ஆற்றல் அதிகம் அதனால் தான் முருகனால் வள்ளியின் மனதில் எதைச் சொல்லியும் இடம் பிடிக்க முடியவில்லை காட்டை அழித்து பயிரிடும் முன் அந்த நிலத்தில் காமம் நிகழ்ச்சி மனித குருதி படிந்த தாய் நிலத்துக்குள் முதல் பயிரிடுதலை தொடங்கியவர்கள்தான் கொடி குளத்துக்காரர்கள் முதலில் நட்ட வள்ளிக்கிழங்கை தோண்டி எடுக்கும்போது போது இடுப்பு வழி கண்டு அந்த நிலத்திலேயே பிறந்தாள் அந்தப் பெண் விதைத்த இடத்திலேயே முளைத்தவள் அவள் அதனால் அந்த செப்பல்லி கிழங்கின் பெயரையே அந்த அழகிய பெண்ணுக்கு சூட்டினார் வள்ளிக்கிழங்கும் வஞ்சிக்கொடியுமே பெண்ணாக மாறிய பேரெழில் கொடி குளத்துக்கு உரியது செடி கொடிகளை அறிந்தவர்களை எளிதில் ஈர்க்க முடியாது அவர்கள் கணந்தோறும் உயிரின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்பவர்கள் வண்ணங்களையும் வாசனைகளையும் அவர்கள் அளவுக்கு அறிந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் அவர்களின் கவனத்தை கவர்வதோ காதலை பெறுவதோ எளிது அல்ல வேறு வழியே இல்லாமல் தான் ஏழிலை பாலை அடிவாரத்துக்கு வழியை அழைத்து சென்றான் முருகன் கபிலரின் கண்முன் காலமும் காதலும் கடவுளும் ஒன்றை ஒன்று பின்னி மேலே எழுதபடி இருந்தன ஆண் ஆதியில் இருந்தே வெல்வதற்குத்தான் முயன்றிருக்கிறான் பெண் ஆதியில் இருந்தே நம்புவதற்காகத்தான் ஆசைப்பட்டிருக்கிறார் பாரி சொன்னான் ஏழிலை பாலை பெண்மையால் பூக்கும் அதைவிட முக்கியம் பெண்மையையும் ஆணையும் ஒரு சேர பூக்க வைக்கும் வியப்பு நீங்க சிறிது நேரமானது உள்ளுக்குள் ஏனோ ஒரு சிரிப்பு பொங்கி வந்தது அதை அடக்க முடியவில்லை சற்றே திரும்பி சிரித்தார் கபிலர் ஏளனம் கொண்டு அந்த சிரிப்பின் துணியை கவனித்த பாரி இதில் சிரிக்க என்ன இருக்கிறது என பார்வையால் கேட்டான் கபிலர் சொன்னார் அந்த ஏழை பாலையை தலைமாட்டில் நட்டு வைத்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கும் கூட்டத்தோடு நான் வந்து சிரித்து விட்டேனே என்று என்னை நினைத்து சிரித்தேன் கபிலரோடு சேர்ந்து வெடித்து சித்தான் பாரி இருளை விரட்ட பந்தங்கள் தயாராகி கொண்டிருந்தன பாரி சொன்னான் பந்த ஒளிக்கு பூச்சிகள் வந்து விழாமல் இருக்க இழுப்பை எண்ணெய் ஊற்றப்படுவதை நீங்கள் அறிவீர்கள் ஆனால் அதற்கெல்லாம் இந்த பூச்சிகள் கட்டுப்படாது நாங்கள் பயன்படுத்துவது கொம்பன் விளக்குகள் அதில் நாகக் கழிவும் நஞ்சு பிசினும் சேர்த்து மெழுகியிருப்போம் பந்தம் எறிவது திரியில் இருந்து மட்டுமல்ல திரியோடு சேர்ந்து விளக்கின் விளிம்பும் கருகியபடி தீந்து எரியும் அதன் வாசனையை ஊடறுத்து பூச்சிகளால் உள்ளுடைய முடியாது ஒரு வகையில் இதை ஒளி வலை என சொல்லலாம் ஒவ்வொரு பருவ காலத்துக்கும் மாறுபடும் பூச்சி இனங்களுக்கு ஏற்ப கொம்பனில் தேய்க்கும் பசையும் மாறும் எண்ணெயின் சேர்மானமும் மாறும் அப்போதுதான் அவற்றை கட்டுப்படுத்த முடியும் கபிலர் பந்தம் போகும் காவலர்களை பார்த்துக் கொண்டிருந்தார் ஒரு பெரும் தாழ்வாரத்தின் அடியில் அவர்கள் எல்லோரும் கூடியிருந்தனர் கொம்பன் விளக்கில் எண்ணெய் ஊற்றப்பட்ட பிறகும் அவர்கள் நெருப்பை பற்ற வைக்காமல் யாருக்கோ காத்திருந்தனர் தொலைவில் மாளிகையின் மேல் மாடத்தில் இருந்து அதை பார்த்து கொண்டிருந்த கபிலர் கேட்டார் உனது உத்தரவுக்காகத்தான் காத்திருக்கிறார்களா இல்லை அவர்கள் குலநாகினியின் வரவுக்காக காத்திருக்கின்றனர் பாரி சொல்லிக் கொண்டிருக்கும் வயதான கிழவிகளின் கூட்டம் ஒன்று எவ்வியூரின் கீழ்த்திசையில் இருந்து நடந்து வந்து கொண்டிருந்தது கபிலர் எட்டி பார்த்தார் பாயின் கையை காட்டி சொன்னான் அதுதான் நாகினிகளின் கூட்டம் அதற்குள் தான் குலநாகனி வந்து கொண்டிருப்பாள் அவள்தான் எங்கள் குல மூதாய் இந்த நாகப்பச்சை வேதியை ஆட்சி செய்பவள் அவள்தான் பெண்களால் தான் இவ்வளவு நுட்பமான ஒரு வேதியை கட்டி அமைத்து காப்பாற்ற முடியும் அவர்களின் சொல் கேட்டு தாவரங்கள் தழைக்கும் தலையாட்டும் அவர்களின் உடம்பில் தான் கொடி ரத்தம் ஓடுகிறது ஆதியில் நிலத்தில் சிந்திய குருதியில் இருந்து தழைத்தவர்கள் தானே அவர்களின் முன்னோர்கள் ஒரே நேரத்தில் மண்ணுக்குள் வேர்விடவும் மேல் நோக்கி முளைவிடவும் தாவரங்களால் முடிவதைப் போல இவர்களால் முடியும் கருமுக்குள் புது உயிர் கொள்ளும் கணத்தில் கூட பிறந்த குழந்தைக்காக மார்பில் பால் சுரந்து கொண்டிருக்கும் அல்லவா எல்லாம் தாவரப் பச்சினிகள் அபார ஆற்றல் படைத்தவர்கள் இவர்களிடம் மிக கவனமாக இருக்க வேண்டும் பாரியின் குரலுக்குள் இதுவரை கேட்டு அறியாத அச்சம் இருந்தது குல சமூகத்தில் பெண்ணின் தலைமை இடத்தை வேலீர் குலம் அப்படியே வைத்துள்ளது எங்களின் மூதாயின் குரலுக்கு குலமே அஞ்சும் என்றான் பாரி இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அந்த கூட்டம் பந்தங்கள் ஏற்றப்படும் தாழ்வாரத்துக்கு வந்து சேர்ந்தது நகரெங்கும் ஏற்றப்பட வேண்டிய பந்த எண்ணெய்களின் வாடையையும் கொம்பன் விளக்கின் வாடையையும் நுகர்ந்து பார்த்தபடி ஒவ்வொரு விளக்காக ஏற்றி கொண்டிருந்தார்கள் நாகினிகள் நாகப்பச்சை வேலியையும் ஒலி வலையையும் நிர்வகிப்பவர்கள் குலநாகினியின் தலைமையிலான பெண்களே அவர்கள்தான் பருவ காலங்களின் தன்மையை அறிந்து செய்ய வேண்டிய எல்லா முன்னெச்சரிக்கைகளையும் செய்து இந்த நகரையும் எங்களையும் காத்து வருகிறவர்கள் ஆண்கள் எல்லோரும் விலங்குகளை வேட்டையாடவும் வெளியுலக மனிதர்களிடம் இருந்து தற்காக்கவும் தான் புல் பூண்டில் இருந்து முனைக்கு வந்து இரு கால்கள் நீட்டி எட்டி பார்க்கும் எறும்புகள் வரை அறிந்தவர்கள் அவர்களே பிரமிப்பு நீங்காமல் இருந்தது பாரியின் ஒவ்வொரு வார்த்தையும் வந்ததிலிருந்து இதுவரை பார்த்தறியாத பாரியை கபிலர் இப்போது பார்த்து கொண்டிருந்தார் நாகினிகள் பார்க்கிறார்கள் வாருங்கள் கீழங்கி போவோம் என்றான் பாரி இருவரும் அந்த இடம் நோக்கி நடந்தனர் வீரர்கள் வீரர்கள் தீப்பந்தம் ஏந்தி எல்லா திசைகளிலும் சென்று கொண்டிருந்தனர் எல்லா தீப்பந்தங்களும் அந்த இடத்தில் வைத்துத்தான் ஏற்றப்படுவதால் அங்கு கரும் புகை இருந்தது உள்ளே இருக்கும் யாருடைய முகமும் அருகில் வரும் வரை தெரியவில்லை கரும் புகைக்குள் நுழைந்த பாரி வணங்கினான் கபிலருக்கு புகை வாடை பெரும் உமட்டலை கொடுத்தது கண்கள் வேறு எரிந்தன உள்ளுக்குள் இருக்கும் யார் முகமும் தெரியவில்லை உமட்டலை அடக்கியபடியே கண்களை கசக்கி கசக்கி பார்த்தார் புகை பொங்கி பொங்கி வந்து கொண்டிருந்தது மூக்கில் கார நெடி ஏறி தும்மல் உருவானது மூச்சிழுத்து இழுத்து வாய் திறந்தபடி போகும் அந்த நொடியில் மூக்குக்கு மிக அருகில் தெரிந்தது பெருவிழி விரித்திருந்த குலநாகினி முகம் நன்றி இந்த அத்தியாயம் எப்படி இருந்தது என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் வணக்கம்